படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோவை ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா. பட் ஹீரோ வந்து அவளை மனைவி மாதிரி ஒரு நாளும் ட்ரீட் பண்ணதே இல்லை. அவனோட தேவைக்காக அப்பப்போ யூஸ் பண்ணிட்டு சமைக்கிறது இந்த வேலைக்கு தான் வச்சிட்டு இருக்கான். இப்படியே கொஞ்ச நாள் போகுது. ஹீரோயின் அடிக்கடி வீட்டுக்கு கோச்சிட்டு போறது, மறுபடியும் அவங்க அப்பா கொண்டு வந்து விடுறது, இப்படிதான் போயிட்டு இருக்கு. அப்பதான் ஹீரோயின் ஒரு நாள் நான் ப்ரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும், இருக்கிற சனியனே பத்தல, இதுல இன்னொரு சனியன் வேறையா அப்படி சொல்லி ஹீரோயினை பயங்கரமா திட்டிட்டு போறான். ஒரு சைடு ஹீரோயின் தனியா ப்ரெக்னெண்டா இருந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கா. இன்னொரு சைடு அவன் அவங்க அப்பா கொடுக்குற காசெல்லாம் வச்சுட்டு பயங்கர ஜாலியா இருந்துட்டு இருக்கான். கொஞ்ச நாள்லயே குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தைய எப்படியாச்சும் கொன்றலாம் அப்படிங்கிறது தான் இவனோட பிளான். பட் கொஞ்சம் வளர்ந்து அந்த குழந்தை இவனை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சதும் நைட்லாம் தூக்கம் கூட வர மாட்டேங்குது. அந்த குழந்தைய பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கான். இதுக்கப்புறம் அந்த குழந்தைய விட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஹீரோயினை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறான். ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்கப்ப அந்த குழந்தைய தாத்தா சொல்லு அத்தை சொல்லுன்னு சொல்றப்ப அந்த குழந்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா சொன்ன வேர்டு அப்பா. இந்த இடத்துல தான் ஹீரோவோட வாழ்க்கையே மாறுது. அவன்கிட்ட இருக்க கெட்ட பழக்கத்தை எல்லாம் விட்டுட்டு அந்த குழந்தைக்காகவே வாழ ஆரம்பிக்கிறான்.